Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்க போகிறோம். சாஃப்டான சப்பாத்தி துணியை போல் அப்படியே மடிக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். காலையில் செய்தீங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் 3 கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கோதுமை மாவும் எடுத்துக்கலாம். நீங்கள் கடையில் ரேஷனில் வாங்கி அரைச்ச கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். நான் 3 கப் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு தான் இல்லை, எந்த மாவில் செய்தாலும் சப்பாத்தி நல்லா வரும். இதுக்கு வந்து தண்ணி சேர்த்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கிறேன். இதுக்கு வந்து எனக்கு 1.25 கப்புக்கு மேலே எனக்கு தண்ணி தேவைப்பட்டது. அவங்கவுங்க மாவை பொறுத்து இருக்குது. எடுத்தோடனே தண்ணி அப்படியே ஊற்றிடவே கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கையால் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த சப்பாத்தி செய்கிறது சாஃப்டாக இருக்கிறதுக்கு முக்கியமானது வந்து இந்த தண்ணி சேர்த்து அளவாக பிசையிறது தான். ரொம்ப இலக்கமாகவும் பிசையக்கூடாது, இல்லை அதே சமயம் டைட்டாகவும் பிசையக்கூடாது. கரெக்டான அளவு சாஃப்டாக பிசையணும். அதுதான் முக்கியமானது சப்பாத்தி சாஃப்டாக வர்றதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். எனக்கு 1.25 கப்பு தேவைப்பட்டதுன்னு சொன்னேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி தண்ணி அளவு தேவைப்படும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சிக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப அடித்து பிசையணும்னு அவசியமே இல்லை. சாதாரண பச்சை தண்ணியில் தான் நான் பிசைஞ்சேன். சில பேர் சுடு தண்ணியிலையும் பிசைவாங்க. நல்லா சாஃப்டான மாவு நமக்கு கிடச்சிருச்சு. நான் உடனே செய்கிறேன். சில பேர் ஊற வச்சும் செய்வாங்க. 30 நிமிஷம் ஊற வைப்பாங்க. நான் ஊற வைக்கல, உடனே செய்கிறேன். இவ்வளோ தண்ணி மீந்து போச்சு. 1.25 கப்பு தான் எனக்கு தேவைப்பட்டது. இப்போது ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். மாவு துவிக்கலாம். ஒரு சின்ன ரவுண்டு நான் ரோல் பண்ணுறேன், உருட்டுறேன். இது நடுவில் நீங்கள் எண்ணெயோ இல்லை நெய் கூட அப்ளை பண்ணலாம். நான் வந்து சாதாரண குக்கிங் ஆயில் தான் போட்டிருக்கேன். அப்ளை பண்ணி மேலே மாவு தூவி இது மாதிரி இது ரெக்டாங்கிளாக முக்கோணமாக நான் இது பண்ணியிருக்கேன். அப்புறமா இதையே அப்படியே நம்ம உருட்டிக்கலாம். இது வந்து யூனிஃபார்மாக இருக்கணும். ஒரு பக்கம் வந்து திக்காக இருக்கக்கூடாது, ஒரு பக்கம் வந்து தின்னாக இருக்கக்கூடாது. எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக இருக்கணும். அப்போ தான் சப்பாத்தி நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நம்ம சதுரமாகவும் செய்யலாம், முக்கோணமாகவும் செய்யலாம், சதுரமாகவும் செய்யலாம். நம்ம சதுரமாக செய்யும்போது மடிக்கிறோம்ல, அப்போது அது அழகாக சப்பாத்தி லேயர் லேயராக வரும். இப்போ எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். சாதாரணமாக இப்படி மடிச்சுக்கலாம். இது சதுரமாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி செய்யும் போது சப்பாத்தி அழகாக லேயர் லேயராக வரும். நம்ம இஷ்டம்தான், எப்படி வேணால் செய்யலாம். ரவுண்டாகவும் செய்யலாம், முக்கோணமாகவும் செய்யலாம். அடுத்ததும் பாருங்கள், இது கூட ஒரு மெத்தட். இது கொஞ்சம் பெரிய உருண்டை எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் வேலை ஈஸியாக முடியும். பாருங்கள், நல்லா பெருசாக உருட்டிக்கலாம்.
நடுவில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம், தடவிக்கலாம். இப்படியே மடித்து மடித்து விடலாம். இதை விட பெருசாக கூட நீங்கள் பண்ணலாம். இது ஒரு 3 துண்டு 4 துண்டாக கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு சப்பாத்தியும் நம்ம செய்து எடுக்கலாம். அழகாக லேயர் லேயராக வரும். இப்படி ஒரு மெத்தட் இருக்குது பாருங்கள். இப்போ செய்யும் போதே உங்களுக்கு தெரியுது, அப்படியே லேயர் லேயராக வரும் இந்த சப்பாத்தி. இப்போது நான் தோசைக்கல் வச்சுட்டேன். ஸ்டவ்வில் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். டக்குன்னு செய்து எடுத்துடலாம். திருப்பி போடலாம். சில பேர் கையிலே போடுவாங்க. பாருங்கள், நல்லா புசு புசுன்னு வருது. ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுக்கலாம். தீச்சிடக்கூடாது, கருகிடக்கூடாது. பாருங்கள், அந்த லேயர் அப்படியே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இப்போது நெய்யோ இல்லை எண்ணெயோ நம்ம மேலே ஊற்றிக்கலாம் அளவாக. அதெல்லாம் உங்கள் இஷ்டம்தான். அடுத்த சப்பாத்தியும் சேர்த்து இது பண்ணலாம், போட்டுடலாம். இதே போல் ஒவ்வொரு சப்பாத்தியும் எடுத்துக்கலாம். நல்லா மேலே எழும்பி வரும். நீங்கள் இது லஞ்சுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம், இல்லை ஊருக்கு போகும்போது கூட நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். நீங்கள் காலையில் செய்து அடுத்த நாள் நைட்டு அது வரைக்கும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அப்படி கையில் எடுத்தால் நம்ம துணி மாதிரி மடிக்கலாம், அந்த அளவுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது ரொம்ப கஷ்டமே இல்லை, ரொம்ப ஈஸியானது. நான் முன்னாடியே சொன்னேன், மாவு பிசையிறதுல தான் இருக்குது. நல்லா எழும்பி வரும் இது. அடுத்ததும் பார்க்கலாம். இது முக்கோணமாக செய்தோம்ல அந்த சப்பாத்தி. இது ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு ப்ரௌன் ஆன பிறகு நம்ம எண்ணெய் ஊற்றலாம். முன்னாடி எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த சப்பாத்தி. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இது நம்ம திருப்பி போட்டுடலாம். இந்த சப்பாத்தி செய்கிறது ரொம்ப ஈஸி. ஹை ஃப்ளேம் வைக்கிறதுனால டக்கு டக்கு நம்ம செய்து முடிச்சிடலாம். பாருங்கள் எப்படி எழுப்பி வருது பாருங்கள். இது யார் வேணாலும் ஈஸியாக இது செய்யலாம். திருப்பி போட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இது.
இது கூட சப்பாத்தி கூட நம்ம என்ன வேணுமோ சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு சாப்பிட்லாம். நான் சிக்கன் கிரேவி வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் பாருங்களேன், சப்பாத்தி எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு துணி போல் அவ்வளோ மடக்கிடலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சில பேருக்கு வந்து சப்பாத்தி கடுக்கு முடுக்குன்னு உடையிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இன்னொன்று கவனிக்கணும், நீங்கள் சப்பாத்தி செய்யும் போது லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த மாதிரி கடுக்கு முடுக்குன்னு அந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி செய்து பாருங்கள். பாருங்கள், இது லேயர் சப்பாத்தி. லேயர் லேயர் நம்ம மடிச்சிடல, சதுரமாக மடிச்சிடல, அது இந்த மாதிரி லேயர் லேயராக அழகாக வரும். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். எல்லா சப்பாத்தியுமே எந்த எப்படி முக்கோணமாகவோ சதுரமாகவோ ரவுண்டாவோ எப்படி செய்தாலும் இது நல்லா சாஃப்டாக இருக்கும். அது ஒரு பிரச்சனையே இல்லை. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கப் மாவு பிசையுங்க, கொஞ்சம் அளவில் செய்து பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.